Hi friends, welcome to Kattavandi Channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 30 AR 1033 Swaraj 744 FE tractor, 2012 model, ஆறாவது மாதம், ரெண்டு ஓனர் வண்டி, சேலம் ரெஜிஸ்ட்ரேஷன். லாஸ்ட் ஓனர் வந்து ஒசூரில் இருக்கிறார். இப்போ வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வந்து Kirloskar engine, ordinary steering, oil brake. வண்டி வந்து நல்லா தெளிவாக இருக்குது. ஃப்ரண்ட் டயர் வந்து ஒரிஜினல் டயரு, பேக் டயர் வந்து ரீபோல்ட்டு. இருக்கிற கண்டிஷன் நம்ம சொல்லிடுறோம். வண்டியெல்லாம் நல்லா வந்து நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா வண்டி எடுத்துக்கலாம். வண்டியில் வந்து இன்சூரன்ஸ், டேக்ஸ் எதுவுமே இல்லை. வண்டி வந்து இப்போ இருக்கிற கண்டிஷனுக்கு அப்படியே செட்டாக கொடுக்குறாங்க. 2012 டிராக்டரு, ஒரு டிப்பரு, 5 kalappai, 9 kalappai, ரொட்டேட்ரு, இதெல்லாமே செட்டாக உங்களுக்கு கொடுக்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு தனித்தனியாக வேணும், எனக்கு டிராக்டர் மட்டும் வேணும், இல்லை ட்ரைலர் மட்டும் வேணும் அப்படின்னாலும் எது வேணாலும் நீங்கள் தனித்தனியாக வாங்கிக்கலாம். இந்த டிராக்டரை பொறுத்த வரைக்கும் ரெக்கார்டு வந்து கிளியராக இருக்குது. என்ஓசிலாம் கேன்சல் பண்ணி ரெக்கார்டு கிளியராக இருக்குது. வண்டி வந்து வாங்கினீங்கன்னா அப்படியே ரெக்கார்டு எல்லாம் எடுத்துகிட்டு போய் உங்கள் பேரில் மாற்றிக்கலாம். வண்டி உங்களுக்கு சிரமமே இருக்காது. ரெக்கார்டில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ரெக்கார்டு வந்து உங்கள் பேருக்கு மாறினதும் உங்கள் வீட்டுக்கே பார்சல் கொரியர் மூலமாக வந்துடும். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதோட ரேட்டு வந்து 5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசினா 10-5 முன்ன பின்ன அனுசரித்து பண்ணலாம். செட்டாக வாங்கணுன்னா இந்த ரேட்டு. இல்லை எனக்கு டிராக்டர் மட்டும் போதும் அப்படின்னா ஒரு 2.75 ரேஞ்சுக்கு கிடைக்கும். 3 ரூபா சொல்கிறாங்க. ஒரு 2.75 இல்லை 2.80 ரேஞ்சுக்கு உங்களுக்கு கிடைக்கும். செட்டாக வேணும்னா 5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த வண்டிக்கு இன்ஜினுக்கு மட்டும் வேணால் நம்ம ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறோம். இன்ஜினுக்கு மட்டும் ஒரு 3 ரூபா ரேட் சொல்கிறாங்க. ஒரு 2.75க்கு கிடைக்குது அப்படின்னா லோனே உங்களுக்கு ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு மேலே கிடைக்கும். சிபில் ஸ்கோர் நல்லா இருக்கணும். ஆதார் கார்டு, செக்கு இதெல்லாமே கரெக்டாக இருக்கணும். வண்டி வந்து தெளிவாக இருக்குது. சேலம் டிப்பர், 9 kalappai, 5 kalappai, ரொட்டேட்ரு எல்லாமே செட்டாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் செட்டாக வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு தனித்தனியாக வாங்கிக்கிறேன் அப்படின்னாலும் டிராக்டர் வேணும்னாலும் தனியாக வாங்கிக்கலாம், டிப்பர் வேணும்னாலும் தனியாக வாங்கிக்கலாம். பார்த்துக்கோங்க, தெளிவாக இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace, pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு குறைஞ்ச விலையில் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வாட்டர் டேங்க்கு எதுவாக இருந்தாலும் நம்ம செகண்ட்ஸு புதுசெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். இப்போதைக்கு புதுசு மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. டிராக்டர் வந்து நல்லா நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். 2012 மாடல், ஆறாவது மாதம், ரெண்டு ஓனர் வண்டி, Kirloskar engine, ordinary steering, oil brake. வண்டி வேணும் அப்படின்னா நேரில் வந்து பாருங்கள். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க.